தன்னுடைய மகள் திருமணத்தை விட இதுதான் முக்கியம் என்று நடிகையர் திலகம் சாவித்திரி செய்த ஒரு முக்கியமான வேலை, பலரும் அறியாத அவரின் உண்மை முகம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, M C Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். மகள் திருமணத்திற்கு பணம் இல்லாமல் இருந்த சமயத்தில் தனது உதவியாளரின் கஷ்டத்தை போக்கியுள்ளார் நடிகையர் திலகம் சாவித்திரி அவர்கள். அதாவது தமிழ் சினிமாவில் பலருக்கும் உதவி செய்த நடிகர்கள் நடிகைகள் இருக்கிறார்கள். இதில் ஒரு சிலர் மட்டுமே நமக்கு தெரிந்தவர்களாக இருக்கும் நிலையில் உதவிகள் செய்து தெரியாதவர்கள் பட்டியலில் முன்னிலையில் இருப்பவர்தான் நடிகை சாவித்திரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆந்திராவில் பிறந்த சாவித்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான பாதாள பைரவி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் ஒரே நேரத்தில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளியான கல்யாணம் பண்ணிப்பார் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான சாவித்திரி பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக சிவாஜியுடன் இவர் நடித்த பாசமலர் மற்றும் பாவ மன்னிப்பு உள்ளிட்ட பல திரைப்படங்கள் நடிகை சாவித்திரிக்கு வெற்றி படங்களாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான மனம் போல் மாங்கல்யம் என்ற திரைப்படம்தான் ஜெமினி கணேசன் சாவித்திரி இணைந்து நடித்த முதல் திரைப்படமாகும். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த முதல் படத்திலேயே ஜெமினி கணேசன் சாவித்திரி இடையே காதல் மலர்ந்துள்ளது. அதன் பிறகு தனது குடும்பத்தின் எதிர்ப்பை மீறி ஜெமினி கணேசனை திருமணம் செய்து கொண்டார் சாவித்திரி. நடிகை சாவித்திரி அவங்க படங்களில் நடிப்பது மட்டுமல்லாமல் பட தயாரிப்பிலும் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் இவர் தயாரித்த திரைப்படங்கள் தோல்வியை சந்தித்ததால் பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்ட சாவித்திரி தனது மகளின் திருமணத்திற்கு பணம் இல்லாமல் தவித்து வந்தார். அந்த நேரத்தில் சாவித்திரியின் உதவியாளரான மவுண்ட்பேட்டன் மணி என்பவர் சாவித்திரியிடம் வந்து பண உதவி கேட்டுள்ளார். அப்போது என்ன சொல்வது என்று தெரியாமல் இருந்த சாவித்திரி, என் மகள் திருமணத்திற்கே பணமில்லாமல் தவிக்கிறேன், இப்போது உனக்கு எப்படி பணம் தர முடியும் என்று கேட்டுள்ளார். அடுத்து இரண்டு நாட்கள் கழித்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு புதிய திரைப்படத்திற்காக சாவித்திரியை அணுகி ஒரு பெரிய தொகையை முன்பணமாக கொடுத்துள்ளார். இந்த பணத்தை வாங்கி கொண்ட சாவித்திரி உடனடியாக மவுண்ட்பேட்டன் மணியை அழைத்து அந்த பணத்தை அவரிடம் கொடுத்துள்ளார். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மவுண்ட்பேட்டன் மணி, உங்கள் மகள் திருமணத்திற்கு பணம் இல்லையே என்று சொல்ல, இந்த பணத்தை நான் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனால் என் மகள் திருமணத்திற்கு இந்த பணத்தை பயன்படுத்தும் எண்ணம் எனக்கு வந்துவிடும். அதனால்தான் இந்த பணத்தை இங்கேயே உனக்கு கொடுக்கிறேன். என் மகள் திருமணத்தை கடவுள் பார்த்து கொள்வார் என்று கூறியுள்ளார் நடிகை சாவித்திரி. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத முன்னணி நடிகையாக திகழ்ந்த சாவித்திரி வெளியில் தெரியாமல் பலருக்கும் தன்னால் முடிந்த வரையில் உதவி செய்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகையர் திலகம் சாவித்திரி அவர்களின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I am C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.